யாரோ ஒருத்தர், எங்க அப்பா சொல்லியிருக்காரு, யாரோ ஒருத்தர் வந்து இந்த மூஞ்ச வச்சு நீ எப்படி நடிக்க வந்தேன்னு கேட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அந்த அவர் கேட்ட விஷயம் வந்து தான் எங்க அப்பாவுக்கு மோட்டிவேஷனா இருந்துச்சுன்னு எப்பயுமே சொல்லிட்டே இருப்பாரு. ஒருத்தர் எனக்கு அப்படி கேட்டுட்டாரு, நான் ஒரு மாதிரி நடிச்சு காட்டணும் அப்படின்ற ஒரு ஒரு வைராக்கியம், ஒரு ஸ்டபன் ஹார்ட் இருக்குல்ல, அதுதான் ஸ்டார்.
இந்த ஈவெண்ட்டினுடைய ஸ்டார்ட்டா இளன் பேசி ஆரம்பிக்கணும்னு நாங்கள் எல்லாருமே விரும்பினோம். ஏன்னா அதுதான் ரொம்ப சரியாகவும் இருக்கும். ஸோ எல்லா ஈவெண்ட்லையுமே கடைசியாக தான் டைரக்டர் எல்லாரையும் அக்னாலேஜ் பண்ணி thank பண்ணி ஒரு thank you note மாதிரி கொடுப்பாங்க. இன்னைக்கு அந்த பொறுப்பை நம்ம கவின் கையில் ஒப்படைச்சிட்டு ஓப்பனிங் பேட்ஸ்மேனா இளன் இறக்குறோம். ஸோ இளன் அவர்களை ஓரிரு வார்த்தைகள் பேசுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப thanks எல்லாரும் வந்ததுக்கு. எஸ், ரொம்ப ஒரு எமோஷ்னலான மூமெண்ட் இது எங்க எல்லாருக்குமே ஆக்சுவலா. ஸோ ஸ்டார், நம்ம எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்கும், சின்னதா பெருசா. ஒரு வீடு வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், ஒரு கடை கடை ஆரம்பிக்கணும், ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு ஏதாவது ஒரு கனவு நம்ம எல்லாருக்குமே இருக்கும்ல. அந்த கனவை நோக்கி பயணிக்கிற எல்லாருமே ஸ்டார் அப்படின்றது தான் இந்த படம். அந்த பயணத்துல நம்ம யாரையும் ஹர்ட் பண்ணிடக்கூடாது. ஒரு லவ்விங்கா அந்த கனவை விட்டு கொடுக்காம ஒரு பிடிவாதமான மனசோட அந்த பயணம் இருந்துகிட்டே இருக்கணுன்றதுதான் இந்த படம். நைன்டீன் எயிட்டிஸ்ல ஒரு பையன், அரௌண்ட் இருபது வயசு இருக்கும், மதுரையில இருந்து சென்னைக்கு ஒரு பெரிய நடிகர் ஆகணும், ஒரு பெரிய ஸ்டார் ஆகணும்னு சொல்லிட்டு வராரு. நைன்டீன் எயிட்டிஸ் வந்து நைன்டீன் நைன்டிஸ் ஆகுது, டூ தௌசண்ட் ஆகுது, டூ தௌசண்ட் டென் ஆகுது, கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் நாற்பது வருஷம் ஆகுது. அப்போ அவருக்கு அவர் இருபது வயசு இருக்கும்னு சொன்னல, ஒரு ஐம்பத்தஞ்சு வயசுல அவருக்கு வந்து ராஜாராணின்ற படத்துல ஒரு சின்ன ஒரு ரோல் கிடைக்குது. அவரு பல வருஷம் தேக்கி வச்சிருந்த அந்த கைத்தட்டல் வந்து அவருக்கு அந்த இடத்துல தான் கிடைக்குது. அவர் தான் எங்க அப்பா. ஸோ இந்த படம் வந்து எங்க அப்பாவோட டெடிகேஷனா தான் நான் பாக்குறேன். இந்த படம் ஃபுல் அண்ட் ஃபுல் இன்ஸ்பிரேஷன் எங்க அப்பா தான். இந்த ஜேர்னில அவர் நிறைய விஷயங்கள் பார்த்திருப்பாரு, நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சிருப்பாரு. ரெண்டு முக்கியமான விஷயம், யாரோ ஒருத்தர் எங்க அப்பா சொல்லியிருக்காரு, யாரோ ஒருத்தர் வந்து இந்த மூஞ்ச வச்சு எப்படி நடிக்க வந்தேன்னு கேட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அந்த அவர் கேட்ட விஷயம் வந்து தான் எங்க அப்பாவுக்கு மோட்டிவேஷனா இருந்துச்சுன்னு எப்பயுமே சொல்லிட்டே இருப்பாரு. ஒருத்தர் எனக்கு அப்படி கேட்டுட்டாரு, நான் ஒரு மாதிரி நடிச்சு காட்டணும் அப்படின்ற ஒரு ஒரு வைராக்கியம், ஒரு ஸ்டபன் ஹார்ட் இருக்குல்ல, அதுதான் star. So universe always falls in love with stubborn heart அப்படின்றது அந்த ஸ்டபன் ஹார்ட் எங்க அப்பா தான். அண்ட் இந்த கனவு வந்து இப்போ எல்லாருமே நம்மளோட கனவு வந்து நம்ம ஒரு ஆள் தனியா நம்ம வந்து கண்டிப்பா அதை ஜெயிக்க முடியாது. அதுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு நிறைய பேர் தேவை. சப்போர்ட் பண்றதுக்கு, ஹெல்ப் பண்றதுக்கு நிறைய பேரோட பிளெஸிங்ஸ் நமக்கு தேவை.
அந்த மாதிரி எங்க அப்பாவுக்கு வந்து இந்த படத்துல ஒரு ட்ரெய்லர்ல பார்த்திருப்பீங்க, காசு இல்லை சார், அந்த காசு இல்லை சார் மொமெண்ட் வந்து எங்க அப்பா லைஃப்ல நடந்தப்ப அப்ப சப்போர்ட் பண்ணது வந்து ஒரு குடும்ப தலைமையா தலைவியா எங்க அம்மா தான் சப்போர்ட் பண்ணாங்க. அவரையும் பார்த்துக்கிட்டாங்க, எங்களையும் பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அவங்களும் ஸ்டார் தான். ஸோ பேசிக்கா பேசிக்கா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை சுத்தி நம்ம குடும்பத்திலயும் சரி நம்மளை சுத்தியும் சரி இந்த மாதிரி நிறைய ஸ்டார்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாரையும் நினைவுபடுத்துற படமா தான் அது இருக்கும். ஸோ எல்லாருமே வந்து ஒரு ஃபேமிலியோட வந்து அவங்க அப்பா கூட வந்து அம்மா கூட வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து காதலியோட வந்து ஒய்ஃபோட வந்து பார்க்கக்கூடிய ஒரு அழகான படமா இது இருக்கும்னு நான் நம்புறேன். அண்ட் இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிச்ச விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கணும்னு தோணுச்சு எனக்கு. So executive producer Vinod sir தான் வந்து எனக்கு சாகர் சாரோட இன்ட்ரடக்ஷன் கொடுத்தாரு. சாகர் சார் இந்த கதையை கேட்டதுல இருந்து அவங்களுக்கு நான் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் டெட்லைன் தான் கொடுத்தேன். ஏன்னா ரொம்ப லேட் ஆயிடுச்சு சார், நான் உடனே ஆரம்பிக்கணும், நீங்க ரெண்டு நாள்ல பண்றதா பண்ணுங்க, இல்லாட்டி நான் வேற யாரா பாக்குறேன் சார்னு சொன்னேன் அவர்கிட்ட. அவர் வந்து நான் ரெண்டு நாள் டெட்லைன் கொடுத்தா அவர் ஒரு நாள்ல வந்து நான் பண்றேன்னு சொல்லிட்டாரு. ஸோ அவர் அவ்வளவு ஃபாஸ்டா எடுத்த முடிவு கடைசி வரைக்கும் எல்லா முடிவுமே ஃபாஸ்டாகவும் எந்த ஒரு ரொம்ப கன்ஃபியூஷன் இல்லாம பண்ணி கொடுத்தாரு சாகர் சார். அண்ட் அஃப்கோர்ஸ் இந்த படத்துல வந்து அவங்கவுங்க வேலையை அந்தந்த மொமெண்ட்ல கரெக்டா பண்ணி கொடுத்தாங்க. ரூபக் சார் எக்ஸிகியூஷன் பாத்துக்கிட்டாரு. பாப்பி சார் முடிச்சதுக்கு அப்புறம் வந்து சில விஷயங்கள் ஹெல்ப் பண்ணாரு. இந்த மாதிரி வந்து எல்லாருமே வந்து அவங்களோட ஹார்ட் இந்த படத்துக்கு போட்டிருக்காங்க. ஸோ அதை நான் ரொம்ப பிலீவ் பண்ற ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, உண்மையான அன்போட ஒரு விஷயம் செய்யும் போது அதுக்கான பலன் கண்டிப்பா கிடைக்கும்ன்ற நம்பிக்கை எனக்கு ரொம்ப இருக்கு. ஸோ அந்த அந்த விஷயம் இந்த படத்துல நிறைய நடந்து நடந்திருக்கு. ஸோ இதை வந்து ஒரு இந்த படத்தோட இந்த படத்தை ஒரு ஒரு அழகான லவ் ஸ்டோரியா தான் நான் பாக்குறேன். நான் சொல்ற லவ்ன்றது வந்து ஒரு அப்பாவோட லவ், ஒரு அம்மாவோட லவ், ஒரு ஃப்ரெண்டோட லவ், ஒரு காதலியோட லவ், ஒரு ஒய்ஃபோட லவ்னு ஏகப்பட்ட லவ் இந்த படத்துல இருக்கு. ஸோ என்ன கேட்ட இருக்க படத்தை கேட்டா அது சினிமா படம் கிடையாது, ஒரு அழகான காதல் கதை தான் நான் நம்புறேன் அது. அண்ட் படத்துல நிறைய பேர் ஒர்க் பண்ணியிருக்கோம், எல்லாருக்கும் சின்ன சின்ன thanks சொல்லிக்கிறேன். மேனேஜர் டீம்ல இருக்கிற குமார் சார், பாலமுருகன் சார், செல்வகுமார், கண்ணன், மாரியப்பன் எல்லாருமே வந்து நான் சொல்றேன்ல, இந்த படத்தை எனக்கு பிடிச்ச கிடைச்ச பெரிய பிளெஸிங்ஸ்னா யாருமே இதை வேலையா பார்க்கல, யாருமே வந்து இதை வந்து ஒரு படம் பண்றோம் அப்படின்னு வேலையாவே பார்க்கல. அவங்க எல்லாருமே ஏதோ ஓன் பண்ணிட்டு அவங்களோட படமா நினைச்சு எனக்கு பண்ணி கொடுத்தாங்க. நான் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கே போவா போவாடி கூட அவங்களே கூட படத்தை பண்ணிடுவாங்கன்ற அளவுக்கு எல்லாருமே பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் டெக்னிக்கல் டீம் எழில் டிஓபி இங்க வர முடியல. ஸோ எழிலோட எழில் எனக்கு ஒரு டென் இயர்ஸா தெரியும், மோர் தென் டென் இயர்ஸா தெரியும். அவரோட சக்சஸ் நான் என்னன்னு பாக்குறேன்னா வந்து ஒரு படத்தை முடிச்சுட்டு அந்த படத்துக்கு ரிலீஸ்க்கு கூட இருக்க முடியாத அளவுக்கு அடுத்த படம் ஒரு பெரிய படம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதுதான் அவரோட சக்சஸ் நான் பாக்குறேன். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் எடிட்டர் பிரதீப், அந்த ட்ரெய்லர் இந்த ட்ரெய்லர் கிடைச்ச வரவேற்புக்கு முதல்ல பெரிய நன்றி சொல்லணும்.
எல்லாருமே சரி, இந்த ஒரு ட்ரெய்லரை பார்க்கும் போதே நாங்க கண் கலங்கி அழுதுட்டோம்னு சொல்றாங்க. ஸோ அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கிரெடிட் வந்து பிரதீப் தான் போய் சேரும். ரொம்ப ரொம்ப மெனக்கெட்டார். ஒரு இருபது நாள் டைம் எடுத்துக்கிட்டு இந்த ட்ரெய்லர் நான் பெஸ்ட் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எஃபர்ட் போட்டுட்டு அவர் பண்ணி கொடுத்தாரு. ஸோ இந்த ஃபுல் கிரெடிட் அவருக்கு தான். அவர் ட்ரெய்லருக்காக மட்டும் ஒரு கிளாப் பண்ணலாம் நினைக்கிறேன். And of course art director Mevin Vinod, அவருமே பார்த்தீங்கன்னா இந்த படம் ஒரு அழகா விஷுவலா அழகா தெரியறதுக்கு அவரோட கலர் சென்ஸும் இந்த காலகட்டம் ரெண்டாயிரம் காலகட்டத்துல கதை நடக்கிறதுனால அதுக்கான மெனக்கெடலும் அவரை ரொம்ப அழகா பண்ணி கொடுத்தாரு. ஸோ அவருக்குமே ரொம்ப நன்றி. அண்ட் விஎஃப்எக்ஸ் முத்துக்குமரன், இந்த சாங்ல பார்த்துருப்பீங்க நீங்க, அந்த விண்டேஜ் லவ் சாங்ல வந்து ஒரு ஒரு ஸ்னோ பிளேஸ்ல டான்ஸ் ஆடுற மாதிரி நிறைய பேர் வந்து எந்த ஊர்ல ஷூட் பண்ணீங்கன்னு கேட்டாங்க. அந்த அளவுக்கு நம்பிக்கை தன்மையோட ஒரு விஎஃப்எக்ஸ் பண்றது ஒரு பெரிய விஷயம். ஸோ அவருக்கு நான் thank பண்ணணும். And sound sound team Rajakrishnan sir, costume designer Sujith, Abhi, அப்புறம் colourist Ranga sir, special makeup பண்ணியிருக்காரு லிபின்னு. ஸோ இவங்க எல்லாருமே வந்து அவங்களோட பெஸ்ட்டை கொடுத்துருக்காங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் ஃபைனலி ஆக்டர்ஸ் பத்தி நிறைய பேசணும். பட் ஆக்டர்ஸை பத்தி நான் படம் வந்ததுக்கு அப்புறம் நிறைய பேசலாம்னு வச்சிருக்கேன். இப்போதைக்கு நன்றி மட்டும் தெரிவிச்சுக்கிறேன். பிரீத்தி நியூ கமரா வந்து இந்த படத்துல லான்ச் ஆகிறாங்க. ஸோ இது வரைக்கும் படம் பார்த்தவங்க எல்லாருமே வந்து அவங்க நியூ கமர் மாதிரி தெரியலன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பிரீத்தி சூப்பராக பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் கீதா கைலாஷம் மேம், அவங்க வர முடியல, அவங்களும் ஷூட்டிங்ல இருக்காங்க. மாறன் சார் அவரால் வர முடியல, அவரும் ஷூட்டிங்ல இருக்காரு. ஸோ மாறன் சார், இந்த கீதா மேம் அகைன் இவங்களாம் சொல்றல, இவங்கெல்லாம் வர வர முடியல தவிர எனக்கு ரெகுலர் கான்ஸ்டன்டா போன்ல பேசிட்டே இருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து என்னால வர முடியலன்ற இது விஷயத்த அவங்க வந்து எனக்கு கால் பண்ணி சொல்லிட்டே இருப்பாங்க. எஸ்பெஷலி மாறன் சார்லாம் வந்து ஃபோன் பண்ணி ட்ரெய்லர்ல ஒரு ஷாட் கூட அவர் இல்ல, அது ஃபோன் பண்ணி அதை அதை பத்தி கேட்பாரு நினைச்சாங்க. அதை பத்தி அதை பத்தி ஒண்ணு கூட கேட்கல. இந்த படத்துல நான் இருக்கேன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜென்யூனா பாராட்டுறாங்க, ஜென்யூனா மனசார பாராட்டுறாங்கல்ல, அந்த மாதிரி நண்பர்கள் இந்த படத்துல கிடைச்சிருக்காங்க. ரொம்ப நன்றி. என்னோட ஃப்ரெண்ட் தீப்ஸ் இந்த படத்துல ஒரு அந்த சாங்ல மட்டும் பார்த்திருப்பீங்க, சாங்ல மட்டும் ஒருத்தர் சுத்திக்கிட்டே இருந்திருப்பானே, அதை அவன் தான் இங்க இருக்காரு. ஸோ இவரும் படத்துல ஒரு அழகான ஒரு ரோல் பண்ணியிருக்காரு. நம்ம இந்த ஒரு ஜேர்னில எப்பவுமே நம்மளுக்கு ஒரு சப்போர்ட்டிவா நம்ம மறக்க முடியாத ஒரு நண்பர்கள் நண்பன் கிடைப்பாங்க. அந்த நண்பன் தான் இவரு. படத்துல ஒரு பேரு குலாபி. ஸோ படம் வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் குலா குலாபின்னு தான் கூடுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் அதித்தி. ஸோ அதித்தி வந்து நானும் அதித்தியும் like I know for more than seven years, we are close friends. So when we met for the first time, we uh, discussed that uh, sometime we'll we, we discussed that sometime we both should work, work in a movie together, and that dream has come true. And thank you, Aditi, thank you for being in this journey.
அப்புறம் லால் சார், லால் சார் வந்து எனக்கு இந்த படத்துல நடந்த ஒரு பெஸ்ட் திங் தான் சொல்றேன் நான். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எங்க அப்பாவோட டெடிகேஷனுக்காக இந்த படம் எடுத்தேன்னு சொல்லியிருக்கேன். சொல் சொன்னனால இந்த படத்துல அந்த அப்பா கேரக்டர் அவ்வளவு இம்பார்ட்டன்ட் எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ அப்போ எனக்கு லால் சார் உள்ள வராரு. வந்ததுக்கு அப்புறம் எனக்கு ரொம்ப என்ன சொல்றது, எங்க அப்பாவே எங்க அப்பாவோட கேரக்டர் வச்சுதான் அந்த கேரக்டர் டிசைன் பண்ணேன். ஸோ எனக்கு இப்போ லால் சார் எனக்கு ஒரு அப்பா மாதிரி ஆயிட்டாரு ஆக்சுவலா. ஸோ அவர் வந்து ரொம்ப இந்த அக்கேஷன்ல அவர் இல்லைன்றதை ரொம்ப மிஸ் பண்றேன். சார் ஷூட்ல பிஸியா இருக்காரு. அண்ட் அப்புறம் யுவன் சார், யுவன் சார் துபாயில இருக்காரு. யுவன் சார் எனக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்ன்றதை நான் எல்லா மீட்டிங் எல்லா இன்டர்வியூஸும் சொல்லியிருக்கிறானு. அதாவது நான் என்ன கேட்டாலும் எனக்காக யுவன் சார் பண்ணுவாரு, அவர் என்ன கேட்டாலும் நான் அவருக்காக பண்ணுவேன். அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான பாண்ட் எங்களுக்குள்ள. லைக் எனக்கு ஒரு பிரதர், ஒரு வெல்விஷர், ஒரு ஃப்ரெண்டு, ஒரு ஸ்பிரிச்சுவல் கைடன்ஸ், இந்த மாதிரி எல்லா கேட்டகரியிலும் சார் செட் ஆவார் எனக்கு. லைக் அவர் எனக்கு எனக்கு ரொம்ப நிறைய விஷயம் நிறைய வாட்டி சொல்லியிருக்காரு. இந்த உலகத்திலேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச சில பேர்ல யுவன் சார் ஃபர்ஸ்ட்ல இருப்பாருன்னு தான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும். அவரை மாதிரி ஒரு பர்சன் என் லைஃப்ல கிடைச்சது வந்து ரொம்ப பிளெஸிங் தான் சொல்லணும். நான் அவர்கிட்ட எப்பயுமே அட்மையர் பண்ணிக்கிட்டே இருப்பேன் ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து ஒரு மனுஷன் எவ்வளவு அன்போட, எவ்வளவு அமைதியா, எவ்வளவு ஸ்வீட்டா இருக்கணுன்றதை அவர்கிட்ட கத்துக்கிட்டே இருப்பேன். நான் எப்பயுமே நம்புற ஒரு விஷயம் தான், அவரை மாதிரி நம்ம எல்லாருமே இருந்துட்டோம், இன்க்ளூடிங் மீ, எல்லாருமே இருந்தோம்னா இந்த உலகம் ரொம்ப அழகா ஹாப்பியான பிளேஸா இருக்கும்னு எப்பவுமே சொல்லிக்கிட்டு இருப்பேன். அந்த அளவுக்கு எனக்கு யுவன் சாரை பிடிக்கும். அண்ட் ஃபைனலி அஃப்கோர்ஸ் நம்ம ஸ்டார் ஸ்டார் கவின். கவின் கிட்ட இந்த கதை சொல்லும் போது பாத்தீங்கன்னா வந்து நான் போய் கதை சொன்னேன். டாடாக்கு அப்புறம் தான் எனக்கு கவினை தெரியும், அதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாது. கதை சொல்லி முடிச்சோன்னா அவர் சொன்னாரு, இந்த மாதிரி வந்து இந்த கதையில நடந்த இன்சிடென்ட்லாம் என் லைஃப்லயும் நடந்திருக்கு அப்படின்னாரு. ஸோ இதை நான் எப்படி பாக்குறேன்னா, ஒரு கதை வந்து ஒரு நாயகனை அதுவா தேர்ந்தெடுத்துக்கோன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கான பெஸ்ட் எக்ஸாம்பிள் இதை தான் பாக்குறேன் நான். ஸோ இந்த டெஸ்டினி தான் அவர் அங்கே சூஸ் பண்ணுச்சு. ஸோ வந்து அவர் இந்த கதைக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் இந்த கதை வந்து கரெக்டான ஒரு ஆள்கிட்ட போயிருக்குன்ற நம்பிக்கையும் அவரை நடிச்ச நடிக்க பார்க்க பார்க்க எங்களுக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்கா இருக்கும். எங்க டீம் எல்லாருமே பேசிட்டு இருப்போம், ரொம்ப சர்ப்ரைஸா இருக்கும். ஃபர்ஸ்ட் டேல இருந்து லாஸ்ட் டே வரைக்கும் ரொம்ப சர்ப்ரைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாரு டெய்லி ஷூட்டிங் ஸ்பாட்ல அஸ் அன் ஆக்டரா. ஸோ ஆப்வியஸா நீங்க ட்ரெய்லர் எல்லாரும் பாத்தீங்க. ட்ரெய்லர்ல உங்க எல்லாரையும் கண் கலங்க வச்சதுக்கு முக்கிய காரணம் கவின் தான். So thank you so much bro. Yeah, almost எல்லாரையும் thank பண்ணிட்டு நினைக்கிறேன். And also thanks to all the press, media, influencer influencers எல்லாருமே இங்கே வந்ததுக்கு ரொம்ப நன்றி. இங்க இருக்கிற இந்த படத்தை ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் இப்போ வரைக்குமே ஒரு பயங்கரமான ஒரு எனர்ஜி இருக்கு. அந்த எனர்ஜி வந்து லவ் தான். அந்த லவ் வந்து என்னை சுத்தி ஃபீல் ஆகிட்டே இருக்கு. எனக்கு ரொம்ப எமோஷனலா இருக்கிற விஷயமே அதுதான்.
எமோஷனல் ஆகுறது வந்து ரொம்ப ஓவர்வெல்மிங்கா இருக்கு இந்த love. So thank you everyone. And finally ஒரு சின்ன விஷயம், ஒரு சின்ன ஸ்பாய்லர் அலர்ட். இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் ஆப்வியஸா நம்ம இன்டர்நெட் வந்ததுக்கு அப்புறம் நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் சந்தோஷத்துல வி- சொல்லிடுவோம்ல, அந்த மாதிரி சின்ன சின்ன சர்ப்ரைசஸ் படத்துல அங்கங்க இருக்கு. அட்லீஸ்ட் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த சர்ப்ரைசஸை ரிவீல் பண்ணாம ஆஹ் இருந்துச்சுன்னா பாக்குற எல்லாருக்குமே அந்த அனுபவம் கிடைக்கும்னு நான் நம்புறேன். அது ஒரு சின்ன ஹம்பிள் ரெக்வெஸ்ட் மட்டும்தான். மற்றபடி I am so happy. Thank you so much.
ரொம்ப நன்றி இளன். உங்களுடைய ஜென்யூனிட்டிக்காகவும் உங்களுடைய கான்ஃபிடன்ஸ்க்காகவும் ஸ்டார் மிகப்பெரிய வெற்றி படமா அமையணுன்றது எங்க எல்லாருடைய ஆசை.